மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் மாதம் மாத பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அந்த வழியில் இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பிறக்குது. இந்த ஆடி அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ஆடி பெருக்கு, ஆடிப்பட்டம், தேடி விதை. சரி, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுள்களுக்கு உண்டான மாதமாக நாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுடைய தர்மத்தின் சாரியாக. அப்போ இந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது ஆடி மாதம். அது என்ன சாமி அம்மனுக்கு உகந்த மாதம்? இப்போ பொறுத்தளவுக்கு விவசாயங்கள் எல்லாமே பொறுத்தளவுக்கு விவசாயிகள் நெல்கள்லாம் அறுவடை பண்ணி விற்றுட்டு அதுக்கு அடுத்தது நெல் விதைக்கிறதுக்கு உண்டானது காலம் அப்படின்றது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள்லையும் நம்மளுடைய தர்மங்கள்லையும் சொல்லியிருக்கு. அதனால இந்த உகந்த மாதம் ஆடி மாதம். சரி, ஆடி மாசத்துல என்ன விசேஷம் அப்படின்னாக்க இந்த விவசாயிங்க எல்லாம் தான் விளைவிச்ச நெல் அத்தனையும் வித்துருவாங்க, கையில கொஞ்சமா வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு உணவு பற்றாக்குறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ஊர்ல உள்ள எல்லை கோயில்கள், அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த கூழ் காய்ச்சி ஊத்துறது அப்படின்றது கொண்டு வந்தது. நம்மளுடைய தமிழர்களுடைய தர்மமும் சரி, இந்து மக்களுடைய தர்மமும் சரி, இந்த ஆடிப்பட்டம் அது விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த ஆடி மாதத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புனித வெள்ளிக்கிழமையா வச்சுக்கிட்டு அந்த வெள்ளிக்கிழமையில கூழ் காய்ச்சி ஊத்துறது. அப்ப அது விவசாயங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் பயன்பெறக்கூடியது இந்த ஆடி மாதம். ஆடி அப்படின்னாலே பெண்கள் தொடர்புடைய மாதம். அது என்ன சாமி பெண்களுக்குன்னு தனி மாதம் இருக்கா அப்படின்னாக்க, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் வழிபாடு அப்படின்றது பெண் தெய்வ வழிபாடு. நம்மளுடைய பாரம்பரியத்தில் இந்து மத பாரம்பரியத்தில் பார்த்தோம்னாக்க நதிகளுக்கே பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரே ஒரு நதிக்கு மட்டும்தான் ஆண் பேர் இருக்கும், அதுதான் பிரம்மபுத்திரா. பாக்கி எல்லாமே பார்த்தோம்னாக்க கங்கா, காவேரி, யமுனா, கோதாவரி, இதை மாதிரி ஒன்று ஒன்று பெண் பேரில் இருக்கும். அதே போல் தெய்வம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு சக்தி அப்படின்னாக்க பெண் தெய்வம் தான் சக்தி. அடுத்தது அப்போ அவங்கள முக்கியப்படுத்துறதுனால இந்த பெண் அப்ப இந்த ஆடி மாதத்துல அப்பெண் தெய்வம் உங்க வீட்டை தேடி வந்து உங்களுக்கு அருளாசி வழங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். சரி சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போமா? ஆடி மாசம் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பித்திருக்களுக்கு காரியம் நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருந்தா அந்த குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்றது பேரு. அப்ப இந்த ஆடி அமாவாசை நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது தை அமாவாசைக்கு அடுத்தது மகாலயபட்சம், அதுக்கு அடுத்தது உகந்தது ஆடி அமாவாசை. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள், அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள் இந்த தட்சிணாயன காலகட்டங்கள்ல வருது. அப்ப இந்த தட்சிணாயன காலத்துல அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன? அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது. இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்டிலேயே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்ப பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்ப அந்த வீட்டில் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வரும். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமா. யார் வீட்டில் பித்ருக்களும் யார் வீட்டில் குலதெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வரும். அப்ப அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அந்த வீட்டில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எதுவும் நிகழாதது சுப நிகழ்வு நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை. சரி, அதுக்கு அடுத்தது வாஸ்து நாள் வருது. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, வாஸ்து அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு முறை தான் கண் விழிப்பார். அப்ப இந்த ஆடி மாசத்துல வாஸ்து நாள் வருது. என்ன சாமி ஆடி மாசத்துல செய்யலாமா? செய்யலாம். அது அமாவாசையா இருக்கட்டும், அது பௌர்ணமியா இருக்கட்டும், அது அஷ்டமியா இருக்கட்டும், அது நவமியா இருக்கட்டும், அல்ல கருநாளா இருக்கட்டும், வாஸ்து நாளில் தொடங்கப்படும் வாஸ்து பூஜை அந்த வீட்டுக்குண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தடங்கல்களும் இருக்காது. வீடு கட்டி முடியறதுல பொருளாதார தடங்களும் மெட்டீரியல் தடங்களும் பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது. அப்ப அந்த வாஸ்து நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. அதுலேயும் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தாக்க ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தொம்போதுக்குள்ளார வாஸ்து பூஜை போட்டோம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி. பூரம் அப்படின்னாலே ஆடிப்பூரம் விசேஷமானது. அந்த பூர நட்சத்திரம் ஆடி மாசத்துல வர்றது. இது நாக சதுர்த்தி அதுக்கே அன்னைக்கே வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு அல்லது பதினெட்டாம் பெருக்கு அப்படிம்பாங்க. பதினெட்டாம் பெருக்கு அப்படின்றது இந்த காவேரி நதிக்கரை ஓரம் இருக்கிறவங்க எல்லாமே குழந்தைங்களை சொப்பரம் ஓட்டிக்கிட்டு நேராக காவேரி கரையில் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள். வீட்டிலேருந்து இந்த புளி சாதம் தயிர் சாதம் வச்சுக்கிட்டு அந்த காவேரி நதியோரம் இது உண்ண உணவு கூடது தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆடிப்பெருக்கு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது. அது கொண்டாடக்கூடிய நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சமுதாயத்தில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க ருக்வேதமும் உள்ளவங்களும் யஜுர்வேதம் உள்ளவங்களும் பூணல் மாற்றக்கூடிய காலம். அதுக்கு பேர் ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த காலகட்டங்களில் பூணலை மாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. சந்திர பகவானுக்கு சங்கடத்தை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு இதும் பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் வர திதி அப்படின்றது சதுர்த்தி திதி. அது சங்கடங்களை விளக்குறது. இந்த யார் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னாலும் ஒரு ஏழு சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை சங்கடங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிம்போம். ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிம்போம். கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியாக கொண்டாடக்கூடியது. அதனால தான் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டமியில் நல்ல காரியம் பண்ணக்கூடாது, பண்ணலாம் அஷ்டமியில். அப்போ இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அப்போ இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில் வருது. அடுத்தது இந்த ஆடி மாசத்துல கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும்பொழுது மெதுவாக செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு. நம்ம இப்போ விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்ல போறோம். சூரியன் ஒரு மாசத்துல முப்பது நாள்ல ஒரு கிரக ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது புதன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க. இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றது தான் கோல்சார பலன். இந்த மாசத்துக்கு உள்ள பலன் சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது. அப்படியேற்பட்டதுல பார்க்கோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியா அமையக்கூடியது ரிஷப ராசி. ரிஷப ராசியில சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு. அடுத்தது மிதுனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு, கூட புதனும் இருக்காரு. அப்ப பார்த்தோம்னாக்க மூணு கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க, குரு, சுக்கிரன், புதன். இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் வக்ர நிலை அடைஞ்சு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க, மாறி வர்றவங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்துல செவ்வாய் இருக்காங்க. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் எப்ப சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்ப மாறுறது அப்படின்றது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் செவ்வாய் சிம்மத்துல இருக்கார். சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு, செவ்வாய் இப்ப விபத்துகள் இரத்த காரத்துவம் விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் விபத்துக்கள் படிப்படியா குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்கள்ல நம்ம ஆடி மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போறோம். இந்த ஆடி மாச பலன்கள் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்னு பார்க்க போறோம். இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள். எப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரை போடுவோம். மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது, ஒரு வாரம் ஆகும். அது ஜுரமாக இருந்தாலும் சளியாக இருந்தாலும் இது. அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாதர் ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையிறது தான் எளிய பரிகாரம். அப்போ இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பார்ந்த தனுராசி அன்பர்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது தனுராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக தனுராசிக்காரங்களுக்கு ஆடி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். என்ன சாமி வந்தவட்டே நல்லதாக சொல்கிறீங்களே? கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு அங்கே உள்ள ராசிநாதனான புதனோடு சேர்ந்து இருந்துக்கிட்டு அதே போல் அசுரகுருவான சுக்கிரனோடையும் சேர்ந்து இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசியை பார்க்குறார். எப்போ ராசிநாதன் ராசியை பார்த்தாலே கண்டிப்பாக முன்னேற்றம் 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 முன்னேற்றம். அப்போ அதில் எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க புத பகவான். புத பகவான் அப்படின்றது கல்விக்கு அதிபதி. கல்விக்கு அதிபதியான புத பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய நாலாம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன், அந்த இடத்தோட அதிபதியும் குரு. அப்போ இடைநிலை கல்வி, அடுத்த தொடக்க கல்வி, இதில் இருந்த தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதமானம் இந்த ஆடி மாசத்துல உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்துல உயர்கல்வி. உயர்கல்விக்கு உண்டானதொரு சூரியன், அவர் எட்டுல இருக்கிறாரு. இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அப்போ உயர்கல்வியில இருந்த தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தது மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. முயற்சிகள்ல சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை சுக்கிரனை ராசி ராசியாதிபதியான குரு பார்க்கிறாரு. தொழிலில் மேன்மையான நிலை, லாபங்கள்ல தொடர்ந்து லாபங்கள், அதே போல வெற்றி வெற்றி வெற்றி. என்ன தொழில் தொடங்கினாலும் வெற்றி கிடைக்கும். கேட்டா கேட்ட இடத்துல பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வண்டி வாகனம் மாத்ருஸ்தானம். கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய தாய்க்கு இருந்தான உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. தகப்பனுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குமா? தகப்பனுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஆடி மாதம் தனுர் ராசி என்பவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம். நம்ம எப்பொழுதுமே இந்த மாசாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள். ஒன்று சூரியன், ரெண்டு அங்காரகன், மூணு சுக்கிரன், நாலு புத பகவான். இந்த இப்போ பேசிட்டு இருக்கிறதுல வச்சுக்கிட்டு சொன்னது செவ்வாய் என்ன பலன்களை தருவார். செவ்வாயை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, அதுக்கப்புறம் இது எட்டாம் இடத்துல இருக்காரு, அதுக்கடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு வராரு, அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துக்கும் வராரு. அப்போ செவ்வாயை பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களை தனுராசி என்பவர்களுக்கு ஆடி மாசத்துல தருவார் அப்படின்றதையும், அதே போல சுக்கிரன் என்னென்ன நற்பலன்களை தருவார், அவர் ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஏழாம் இடத்துக்கு வராரு, நற்பலன்களை தருவார் அப்படின்றதையும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மாத கிரகங்களான சுக்கிரன் பார்த்தலையானால் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மாதம் பிறக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கே வந்து சம சப்தமத்தில் போகிறார். ஸோ திருமணத்திற்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஜாதக பரிவர்த்தனை பார்த்தேலையானால் கண்டிப்பாக திருமணம் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் ஏற்றம், எடுத்த காரியங்களில் வெற்றி. அது தவிர பார்த்தேலையானால் ஏழாம் இடத்துல மூணு கிரகங்கள் போகிறது. இது புதன், சுக்கிரன், குரு, மூன்று கிரகங்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் கஸ்ன கன்சர்ன் வச்சுருக்கிறவங்க, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வச்சுருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர புதிய தொழிலில் பார்ட்னர்ஷிப்பில் வந்து புதுசாக கடன் வாங்குவீங்க. கடனில் நல்ல ஏற்றம் இருக்கும். அதாவது கடனில் ஏற்றம் இருக்கும்னா கடன் வாங்கி வியாபாரம் பண்ணுறதுல லாபங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் அதிபதியும் சப்தமத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக லாபங்கள் பல மடங்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சுக்கிரன் சப்தமத்தில் இருக்கிறதுனால குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், கேதுவோடு சேர்ந்து இருக்கார். ஆரம்ப காலத்திலேருந்து பதினேழாம் தேதியிலிருந்து பார்த்தேன்னா இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் அவர் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தந்தையின் உடல்நிலையில் நிச்சயமாக பின்னடைவு இருக்கும். ஏன் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் ஒம்போதுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கிறதும் ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறதும் அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. அதனால தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கும், தந்தையின் மூல் வர மூலம் வரக்கூடிய சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்கும், தந்தையின் மூலமாக வர வேண்டிய சொத்துக்கள்லையும் பிரச்சனை இருக்கும், தந்தையின் மூலியமாக என்ன எதிர்பார்த்த உபயோகங்கள் கிடைக்காது. ஆனால் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு போகும்போது, அதாவது இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு போகும்போது பார்த்தேன்னா நிச்சயமாக உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அது தவிர செவ்வாயே பன்னெண்டாம் அதிபதி, அவரே வந்து பத்தாம் இடத்துல போயிருக்கார். அதனால் வந்து வீட்டை விட்டு பிரிந்து சென்று நிச்சயமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக வரும். அது தவிர தொழிலில் வந்து அதுவும் வந்து பார்த்தோம்னா தங்கம், அதை தவிர வந்து இது பேங்கிங்கில் இருக்கிறவங்க, கோல்டு ஸ்மித்தாக இருக்கிறவங்க, நகாசு வேலைகள் செய்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து குருத்துவம் வாய்ந்த தொழில்னு சொல்லக்கூடிய இந்த சாஸ்திரிகள், அந்த மாதிரியான விஷயங்கள், அந்தணர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஏற்றமான காலமாக நிச்சயமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து செவ்வாய் பத்தாம் இடத்துல இருந்து திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். அதனால் உங்களுடைய தொழிலில் மாறுதல்கள், தொழிலில் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும், வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கும். மூணாம் இடத்துல சனி பகவான் முயற்சிகள் நிறைய பண்ண வைப்பார். சிறு சிறு தடங்கள் முடிஞ்சு அந்த முயற்சிகளில் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடும். ஏன்னா ராகுவோடு சேர்ந்துருக்கீங்க, அபரிமிதமான முயற்சிகளை பண்ணுவீங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அபரிமிதமான முயற்சிகளை நீங்கள் பண்ணுவீங்க. அந்த முயற்சிகள் எல்லாவற்றிலும் கடைசியில் பண்ணி நேரோயிங் பாயிண்ட் வரும்போது அந்த இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வந்து அது நிற்கும். அதை திருப்பியும் சரி செஞ்சு அதுக்கு மேலே போவீங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி மூணாம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும். நிறைய படிப்பினையை கொடுக்கும். உங்கள் முயற்சிகள் எல்லாத்திலையுமே வந்து நல்ல ஒரு அனுபவம் கொடுத்து அதுக்கப்புறம் வெற்றியை கொடுக்க வைக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் எந்த விதமான கா இது முயற்சிகளும் சில நாட்கள் எடுக்க வேண்டாம்னு சொல்லுவோம். ஏன்னா சில நாட்கள் அந்த முயற்சிகள் எடுக்கிறதுனால தவறான முடிவுகள் போகும் அப்படின்றது சொல்கிறது. ஏன்னா சந்திராஷ்டம காலம்ன்றது அது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மறைந்து இருக்கக்கூடிய சந்திரனுக்கு மட்டும் ஏன் அப்படின்னா சந்திரனை மதிகாரகன்னு சொல்கிறோம். உங்களுடைய மூளையின் அழுத்தம், மூளையினுடைய வேலைப்பாடுகள் எல்லாவற்றுக்கும் அவனே காரகத்துவம் பெறறதுனால, மனசு காரகத்துவம் அப்படின்றதுனால சந்திரனை சொல்கிறதுனால சந்திரன் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக எந்த ஒரு புது முயற்சியும் வேண்டாம்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம காலம் என்ன என்னைக்கு, அதுக்கு எளிய பரிகாரம் என்ன, அதை தவிர இந்த மாதம் வந்து தனுசு ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போனால் எப்படி இருக்கும்ன்றதை பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாக விரிவாக சொன்னீங்க ஐயா. இந்த சந்திராஷ்டம தினங்களை பற்றி ஐயா சொன்னாங்க. அதாவது உங்களுடைய ச உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற போது உங்களுடைய மனநிலை, உடல்நிலை இதெல்லாம் கூட தொல்லை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மனநிலை அப்படிங்கிறது வந்து மனோகாரகனாகிய சந்திரன் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுடைய மனம் வந்து ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அந்த தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த நேரத்தில் தவறாக போயிடும். அந்த தவறாக போனதுனால அதனுடைய பாதிப்புகள் வந்து அன்னைக்கே தெரியாது, அது பின்னாடி தெரியும். அப்போ பின்னாடி தெரிகிற போது அதனால் பல நஷ்டங்களும் பல விரயங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி விட்டுரும். அப்போ அதனால் அந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த நாட்கள் உங்களுக்கு என்ன என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்குற போது இந்த ஆடி மாத்தையிலரை வந்து உங்களுக்கு வரக்கூடியது வந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னைக்கு பகல் பன்னெண்டு மணி பத்தொம்போது நிமிஷத்துக்கு ஆரம்பமாகுது. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இரு அதுக்கு அடுத்த நாள் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. அப்புறம் இருபத்தி நாலு இல்லை இருபத்தி ஆறு ஏ ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாட்களும் வருது. அதாவது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை, இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. அந்த அந்த மூணு நாட்களில் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அந்த ரெண்டே கால் நாட்களை வந்து நீங்கள் அவசியம் தவிர்க்கணும். புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம், பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இது ரெண்டையும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. இதனால் வரக்கூடிய விளைவுகள் இல்லாமல் போயிடும். அந்த பாதிப்புனால பெரிய நஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த நஷ்டங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இதை மாற்றிக்கிறது, இந்த காலகட்டத்தை தவிர்த்துட்டு மாற்றி அமைச்சிக்கிறது மிக மிக நல்லது. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டோம். இதுக்கு இடையில வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் பேசுனது அனைத்துமே வந்து மா மாதத்தில் இந்த மாதத்தில் கிரகங்கள் நிற்க சஞ்சரிக்கக்கூடிய நிலையை வச்சு தான் நாங்கள் பேசியிருக்கிறோம். அதுக்காக இதே மாதிரி நடந்துரும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு முப்பது பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் இது நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ராசி இதுவாக இருந்தாலும் அதில் லக்னங்கள் வெவ்வேறையாக வரும். தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் மாறி மாறி வரும். அதனால சில சிரமங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்படி சிரமங்களாக இருக்கிறவங்க உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஜோசியரையோ அல்லது இந்த வாட்ஸ்அப் மூலம் உங்களுக்கு பிடித்த ஜோசியர்களிடம் வாட்ஸ்அப் மூலமாகவோ நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு இந்த காலகட்டம் எனக்கு எப்படி இருக்குது, இதுக்கு என்ன செய்தால் இந்த தீமையும் நன்மையாக மாறும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதையும் பண்ணுனீங்கன்னா இந்த தீமையிலிருந்து விலகி நன்மை பயக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் அதையும் பண்ணிக்க வேண்டியது. மேலும் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெண் தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெண் தெய்வங்களுக்கு இந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. அப்போ உங்கள் ஊர் அருகாமையில் உள்ள பெண் தெய்வ கோயில்களுக்கு போய் போய் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் போய் தீப தூபங்கள் ஏற்றி உங்களுடைய மனக்குறைகளை சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த மனக்குறைகள் நீங்கி நன்மைகள் பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது தனுசு ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ராசிநாதன் ராசியை பார்ப்பதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தீர்க்கமான சிந்தனை இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலம். இருந்தாலும் சிறு சிறு தடங்களுக்கு பிறகு வெற்றி பெறும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய குதூகலம் வரும். சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். புதிய பார்ட்னர்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்கு பார்க்கணும்னா இப்போ ஜாதக பரிவர்த்தனை பண்ண ஆரம்பிங்க, நல்லது. அது தவிர பார்த்தாலேயானால் அரசாங்க ஊழிய ஊழியராக இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பா ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் ஆடி மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் அரசாங்கத்தின் மூலியமாகவோ தந்தையின் மூலியமாகவோ உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறு சிறு ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.